tnpsc Tamil இல் சில முக்கியமான ஒரு மார்க் கேள்விங்க. அடைமொழி சான்றோர்களை குறிப்பிடுவது. தமிழ்நாட்டின் பெர்னாட்ஷா அப்படின்னு சொல்கிறவர் மு. வரதராசனார். தென்னாட்டின் பெர்னாட்ஷா அறிஞர் அண்ணா. Tamil தாத்தா உ வே சாமிநாத ஐயர். நாடகத்தந்தை பம்மல் சம்பந்த முதலியார். நாடக தலைமை ஆசிரியர் சங்கரதாஸ் சுவாமிகள். தமிழ்நாட்டின் மாப்பாசான் ஜெயகாந்தன் அவர்கள். புரட்சி கவிஞர் இயற்கை கவிஞர் பாரதிதாசன் அவர்கள். கவிமணி தேசிக விநாயகம் பிள்ளை. குழந்தை கவிஞர் அழவள்ளியப்பா. தொண்டர் சீர் பரவுவார் சேக்கிழார். கவிச்சக்கரவர்த்தி கம்பர். விடுதலை கவி, தேசிய கவி, மகாகவி, பாட்டுக்கொரு புலவர் பாரதியார். சிந்துக்கு தந்தை தமிழ்த்தென்றல். உரைநடையின் தந்தை திருவிகா. ஆளுடை நம்பி சுந்தரர். ஆட்சி மொழி காவலர் வே ராமலிங்கம் பிள்ளை, நாமக்கல் கவிஞர். கிறிஸ்துவ கம்பர் ஹெச் ஏ கிருஷ்ணபிள்ளை அவர்கள். சொல்லின் செல்வர் ரா பி சேதுப்பிள்ளை. சிலம்பு செல்வர் மாப்போ சிவஞானம். மூதறிஞர் ராஜாஜி. பேரறிஞர் அண்ணாதுரை. பகுத்தறிவு பகலவன் பெரியார். செக்கெழுத்த செம்மல் கப்பலோட்டிய தமிழன் வ உ சி. தசாவதானி செய்கு தம்பியார். இசைக்குயில் எம் எஸ் சுப்புலட்சுமி. மொழி ஞாயிறு தேவநேய பாவாணர். பாவலர் ஏறு பெருஞ்சித்திரனார். கவில் கல்வியில் பெரியவர் கம்பர். சிறுகதை மன்னன் புதுமை பித்தன். திருவாத ஊரர் மாணிக்க வாசகர். முத்தமிழ் காவலர் கி ஆ பெ விஸ்வநாதம் அவர்கள். சிறுகதையின் தந்தை கல்கி ரா கிருஷ்ணமூர்த்தி அவர்கள். பண்டிதமணி மு கதிரேசன் செட்டியார். தமிழ்நாட்டின் வேர்ட்ஸ்வர்த் வாணிதாசனார். மருள் நீக்கியார் அப்பர் திருநா திருநாவுக்கரசர். ஆளுடைய பிள்ளை ஞானசம்பந்தர். திருக்குறளார் வி முனுசாமி. உவமை கவிஞர் சுரதா. ஆசுகவி வீர கவிராயர். கண்டிப்பாக அதிலிருந்து வினாக்கள் வர வாய்ப்பு இருக்குதுங்க, படிங்க. tnpsc கொஸ்டினில் கணக்கு ஒரு பதினஞ்சுலேருந்து இருபது கொஸ்டின் வர வாய்ப்பு இருக்குதுங்க. அதில் அளவியல் பகுதியில் வாய்ப்பாடுகள் ரொம்ப முக்கியம். வாய்ப்பாடுகள் மனப்பாடம் பண்ணிட்டீங்கன்னா நிறைய கணக்கு செய்யலாம். இப்போ அந்த ஃபார்முலா மட்டும் சொல்கிறேன், அதை கேளுங்க, அதை மனப்பாடம் பண்ணிக்க, கண்டிப்பாக பயனுடையதாக இருக்கும். சதுரத்தின் பரப்பளவு ஏ ஸ்கொயர். மூலை விட்டம் கொடுத்துருந்தாங்கன்னா சதுரத்தின் பரப்பளவு அரை இன்ட்டு டி ஸ்கொயர். சதுரத்தின் சுற்றளவு ஃபோர் ஏ, ஏனா பக்கம். மூலை விட்டம் ரூட்டு டூ இன்ட்டு ஏ ஸ்கொயருங்க. செவ்வகத்தின் பரப்பளவு நீளம் பெருக்கல் அகலம் எல்பி. சுற்றளவு two into L plus B. மூலை விட்டம் கண்டுபிடிக்கணும்னா root of L square plus B square. இணைகரத்தினுடைய பரப்பளவு பிஹெச், பினா அடிப்பக்கம், ஹெச்னா உயரம். சாய் சதுரத்துடைய பரப்பளவு அரை into D one into D two. D ஒன்னா மூலை விட்டம் ஒன்று, டி டூனா மூலை விட்டம் ரெண்டு. சரிவகத்தினுடைய பரப்பளவு half H into A plus B. H அப்படின்னு கேட்டிங்கன்னா செங்குத்து உயரம், ஏபி அப்படிங்கிறது இணையான பக்கங்கள். நாற்கரத்தின் பரப்பளவு half into D one into D two. D one D டூங்கிறது மூலை விட்டங்கள். முக்கோணத்தினுடைய பரப்பளவு அரை பிஹெச். சமபக்க முக்கோணத்தின் பரப்பளவு root three by four A square. சமபக்க முக்கோணத்தினுடைய உயரம் கண்டுபிடிக்கணும்னா root three by two A.
அருங்கோணத்தினுடைய பரப்பளவு six into root three by four A square. வட்டத்தினுடைய பரப்பளவு பை ஆர் ஸ்கொயர். வட்டத்தினுடைய சுற்றளவு டூ பை ஆர் அல்லது பை டி. வட்டக்கோண பகுதியினுடைய பரப்பு எக்ஸ் பை முந்நூற்றி அறுபது இன்ட்டு பை ஆர் ஸ்கொயர். வில்லினுடைய நூலம் நீளம் எக்ஸ் பை முந்நூற்றறுபது இன்ட்டு டூ பை ஆர். வட்டத்தினுடைய சுற்றளவு வில்லினுடைய வில்லினுடைய சுற்றளவு வட்டக்கோண பகுதியினுடைய சுற்றளவு எல் ப்ளஸ் டூ ஆர். அதனுடைய பரப்பளவு அரை எல்ஆர். அடுத்ததுங்க கனசதுரம். கனசதுரத்தினுடைய கன அளவு பக்கம் பெருக்கல் பக்கம் பெருக்கல் பக்கம் ஏ கியூப். புறப்பரப்பு சிக்ஸ் ஏ ஸ்கொயர். கனசெவ்வகத்தினுடைய கன அளவு எல்பிஹெச். கனசெவ்வகத்தினுடைய புறப்பளவு two into L B plus P H plus H L. உருளையினுடைய கன அளவு பைஆர் ஸ்கொயர் ஹெச். வளையப்பரப்பு டூ பைஆர் ஹெச். மொத்த பரப்பு two pi R into H plus R. கூம்பினுடைய கன அளவு one by three pi R square H. வளைபரப்பு பைஆர்எல். மொத்த பரப்பு pi R into L plus R. கோளம் கோளத்தினுடைய கன அளவு four by three pi R cube. புறப்பரப்பு வளையப்பரப்பு மொத்த பரப்பு எல்லாம் ஒரே ஃபார்முலா தான் கோளத்தை பொறுத்தவரையிலும் ஃபோர் பை ஆர் ஸ்கொயர். அரைகோள அரைக்கோளத்தினுடைய கன அளவு two by three pi R cube. மொத்த பரப்பு த்ரீ பை ஆர் ஸ்கொயர். வளையப்பரப்பு டூ பை ஆர் ஸ்கொயர். இதில் வந்து க சதுர பரப்பு அப்படின்னா சதுர அலகுகள் போட்டுக்கங்க, கன அளவு அப்படின்னா கன அலகு போட்டுக்கங்க, யூனிட்ஸ். இப்போ இந்த ஃபார்முலா பூரா நீங்கள் மனப்பாடம் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா இது சம்மந்தமான கணக்குகள் வருகின்ற பொழுது இந்த வாய்ப்பாடுகளை அப்ளை பண்ணி கணக்குகளை சரி செய்ய முடியும். இதை மனப்பாடம் பண்ணுங்கள். அனைவருக்கும் வணக்கம். இந்த tnpsc தேர்வுகளில் ஆண்டுகள், வரலாறு பகுதியில் ஆண்டுகள் ரொம்ப முக்கியங்க, வருஷம். ஏன்னா அந்த வருஷத்தை நீங்கள் நினப்பு வச்சுக்கிட்டீங்கன்னா நிறையா கேள்விகளுக்கு விடையளிக்கலாம். அது வந்து ஆயிரத்தி அறநூறுலேருந்து இப்போ நவீன காலம் வரை வருஷத்தை நாம் சொல்கிறேங்க. அதை கேட்டிங்கன்னா உங்களுக்கு அது கண்டிப்பாக பிரயோஜனமாக இருக்கும். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ஆங்கில கிழக்கிந்திய வணிக குழு உதயம். ஆயிரத்தி ஐநூற்றி தொண்ணூற்றி ஒம்பதில் தாங்க ஆங்கில கிழக்கிந்திய வணிக குழு இங்கிலாந்தில் அமைக்கிறாங்க. அப்புறம் வியாபாரம் செய்கிறதுக்காக இங்கே ஆயிரத்தி அறநூறில் வராங்க. ஆயிரத்தி அறநூற்றி நாற்பதில் சந்திரகிரி அரசரிடம் சென்னையை ஆங்கிலேயர் விலைக்கு வாங்குதல். சந்திரகிரி மன்னர்கிட்ட வியாபாரம் செய்வதற்காக கோட்டைகள் அமைப்பதற்காக அந்த இடத்தையே விலைக்கு வாங்குறாங்க ஆயிரத்தி அறநூற்றி நாற்பது. ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டில் மும்பையை இரண்டாம் சார்லஸ் அரசரிடம் வணிக நிறுவனம் பெறுதல். ஆயிரத்தி அறநூற்றி அறுபத்தி எட்டில் மும்பையை வந்து இரண்டாம் சார்லஸ்லேருந்து வாங்குறாங்க. ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறில் வணிக நிறுவனம் கொல்கத்தாவை நிர் நிர்மாணித்தல். அப்போ ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூறில் கொல்கத்தா வாங்குறாங்க. பாருங்கள், ஒவ்வொரு பகுதி சென்னை, மும்பை, கொல்கத்தா. ஆயிரத்தி அறநூற்றி தொண்ணூற்றி எட்டில் செஞ்சியை முகலாயர் கைப்பற்றுதல். செஞ்சி அப்போ முகலாயர் ஆட்சி இருந்தங்காட்டி தொண்ணூற்றி எட்டு முகலாயர் கைப்பற்றுதல். அடுத்ததுங்க ஆயிரத்தி எழுநூற்றி இருபத்தி எட்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி எட்டு பத்து வருஷம் சேதுபதி கட்டதேவர் ராமநாதபுரத்தை ஆட்சி செய்தார். ஆயிரத்தி எழுநூற்றி முப்பத்தி ஆறில் முகலாயர் திருச்சியை கைப்பற்றி மதுரையை ஆட்சி செய்தார். இந்த வருஷம்லாம் நினைப்பு வச்சுக்கோங்க. ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பதில் பெர்சிய மன்னர் நாதிர் ஷா இந்தியாவின் மீது படையெடுத்தார். நாதிர் ஷாங்கிற அரசு இந்தியாவின் மீது படையெடுத்து பெரிய சேதத்தை ஏற்படுத்தினாருங்க ஆயிரத்தி எழுநூற்றி நாற்பது.
ஆயிரத்தி எழுநூற்றி அறுபத்தி ஒன்றில் வாரன் ஹேஸ்டிங்ஸ் கொல்கத்தா ஆட்சி மன்றத்தில் உறுப்பினர் ஆனார். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டில் மராத்தியர்களுக்கு எதிராக ருஹிலா தலைவர் அயோத்திய மன்னரிடம் உடன்படிக்கை. ருஹிலாங்கிற ஒரு அது ஒரு குரூப், அவங்க வந்து அயோத்திய மன்னரை உடன்படிக்கை செஞ்சுக்கிட்டு மராத்தியருக்கு ஆப்போசிட்டாக செயல்பட்டாங்க. அடுத்து ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ரெண்டுலேருந்து ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டு வரலும் முதல் மராத்திய போர். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி மூணில் வாரன் ஹேஸ்டிங்ஸின் ஒழுங்குமுறை சட்டம் மிக முக்கியம். ஆயிரத்தி எழுநூற்றி எழுபத்தி ஆறில் மராத்தியருடன் புரந்தர் உடன்படிக்கை. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ஒன்றில் போர்ட்டோ நோவா என்னும் இடத்தில் ஐதர் அலி தோல்வி உறுதல். போர்ட்டோ நோவாவில் ஐதர் அலி தோல்வி அடைகிறாருங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் சிந்தியாவுடன் சால்பாய் உடன்படிக்கை. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி ரெண்டில் ஐதர் அலி இறந்துடுறாருங்க. ஆயிரத்தி எழுநூற்றி எண்பத்தி நாலில் ஐதருடைய மகன் வந்து திப்பு, அவர் வந்து மங்களூர் உடன்படிக்கை, பிட்டிந்திய சட்டம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூறில் வீரபாண்டிய கட்டபொம்மன் வந்து பாளையக்காரராக மாறுறாரு. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒன்றில் திப்பு சுல்தான் ஸ்ரீரங்கப்பட்டினம் உடன்படிக்கை. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ரெண்டில் ரஞ்சித் சிங் பதவி ஏற்பது. ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி மூணில் காரன்வாலிஸ் பிரபு நிலவரி சீர்திருத்தம். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பதில் நான்காவது மைசூர் போர். ஆயிரத்தி எழுநூற்றி தொண்ணூற்றி ஒம்பதில் பாளையக்காரர்கள் ஆட்சி. ஆயிரத்தி எட்நூறில் நானா பட்னவிஸ் இறப்பு. ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் பேஷ்வா இரண்டாம் பாஜிராவுடன் பசீன் உடன்படிக்கை. ஆயிரத்தி எட்நூற்றி ரெண்டில் இரண்டாம் மராத்திய போர். ஆயிரத்தி எட்நூற்றி ஆறில் வேலூர் புரட்சி. ஆயிரத்தி எட்நூற்றி பதினாலில் நேபாள் போர். ஆயிரத்தி எட்நூற்றி பதினஞ்சில் ஆத்மீய ராப் சபை அப்படின்னு ஒரு சபையை ராஜா ராம்மோகன் ராய் தோற்றுவிக்கிறாருங்க. மீதி அடுத்த பகுதியில் பார்ப்போம்.